இஸ் வெல்ை நியூ லாக் மத்தன் மாத்தாக்கலோம் தயவுண்ட மஸ்த் வீசிட்டு மொத்த ஆய்னா ನೆನ್ಸು ದೇವತ್ತಾದಿ ಸರ್ ಬೇಲೆ ಇಟ್ಕೋಬೇಕು ಅಂದ್ರೆ ಸೊ ಬೇಲವಾದ್ನಾಗ ಮೊಬೈಲ್ ಲಾಗ್ ಈ ಲಾಗುತ್ತ ಪುರ್ಸೋತ್ಲ ಇದ್ದಂಡೆ ಸೊ ಇಲ್ಲಾಡು ಮತ್ತೆ ಅಕ್ಕಲ್ಲಲ್ಲಿ ಇರ್ಬೇಕಾ ಎಕಡೆ ಚಿಕ್ಕಪ್ಪನ ಮತ್ತೆ ಬಿತ್ತೀರ ಓಡೇಲ ಜನ ಮತ್ತು ಎಕಡೆ ಲಂಚ ಮೈಸೂರು ಅತಿ ಅಂಚದು ಲಾಗ್ ಲಾಗ್ಮ್ ಅದು ಒಂಜಿ ವಾರ ಅಂದರೆ ಪುರ್ಸೋತಿ ಇದ್ದಂಡೆ ಪುರುಸೋ ಇದ್ದಾಂಡ್ ಇಲ್ಲದ ಬೇಲೆ ಮತ್ತೊಂದು ಲಾಗ್ ಲಾಗ್ಮ್ ಬೇರೆ ಹಾಕಿದ್ ಮೊಬೈಲ್ ಬೇಕು ಮೊಬೈಲ್ ಇದು ಅಂತ ನಾನೇನು புக்ெலாம் கெல்லாம் தான் ஃபிரெண்ட்ஸ் மொத்த மெசேஜ் அனுப்பிட்ட தானே பாரி பிஸி அந்த ஏன்னா அந்த ஏன்னு வீசி சோ புக் வந்து தகண்ட லேட்டது ஏன்னா எடிட்டிங்கெல்லாம் லேட்டாக ஒரே ஆட்டி தான் நான் லாக் பார்த்திங்க லோ சோனா கட்டி பதினைந்து தின ஆட்டி தந்து லாக் பார்த்து சோ அஞ்சு அது கட்டிமண்டே நான் கிருஷ்ண ஜன்மாஷ்டமி தர்ஷி வருபோதனாக சோ ஐண்ட் லைக்ல வச்சு பட் கிருஷ்ண ஜன்மாஷ்டமும் ஓதித்தான் நைட்டு வர ஓதுனா ஏன்ன தாத்தா வர ஓதத்து பூ வந்தது நான் அட்டை மிடிக்க மொசர் குடிக்க மாதித்தினு நைட்டு ரெண்டு கண்டை ஆயிட்டு நான் ரெண்டு தினை ஒன்ஜி ஒஞ்சி சண்டே கொஞ்சம் புக் கொஞ்சம் சண்டே ஐத்தா ஓவ் கலாக்கலாம் பிரிவெட்டி கடை மாதிரி தாந்தித்தோ சோ ஒன்ஜியாக ஓதித்தை சுரு பண்ணிட்டு இட்டு அண்ட் இந்த கோரி வந்து ரெகு போய் அஞ்சனே பிரோகிராம் இத்தோகிராம் வரோ ஒன்று வர கிரி போய் நவ பட் பிரோகா பிரோகிராம் துய்யா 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 துயா பல அட்டி மெடிக் கட்டி அண்ட் மசர் குடிக்க அவங்க பர்த்ஸ் மத்திய சென ஜார் வந்து புக் அட்டை மடிக் ஸ்டார்ட் பண்ணி அட்டிமெடிக் ஸ்டார்ட் மாதிரி புத்த ஆய்ஜி கொடுத்தாண்டிக் தண்ட சோன் சார்ஜ் எங்களுக்கு சீதா பத்தா ரெட் அட்டை மடிக் ஹாக்கே இருக்கிறது கேங்கல சீதா பத்தா சோ ஒன் முறையெல்லாம் லாக் மலரேஜி பட் ஏன்னா அஞ்சு ஒஞ்சி நிமிஷ ரத்தி ஏன்னால் லாக் மல்தே பட் அங்கே அப்லோடு மத்திச்சி பக்கை உதாயி இல்லை அண்டு மத்திய தக்காளி இல்ல ஃபிரெண்ட் ஜிட்ட மாதிரி பாத்திரம் அல்ல ஓப்போடு அக்க வர்த்தே முஜி நாலு தின அண்டு ஏன்னா லாக் மல்சிச்சி ಬಂಡವೇ ಬಿಸಿ ಇತ್ತೆ ಹಾಡ್ದಾರೆ ಈ ಅಕ್ಕ ಬಂದಾಗ ಅವರ ಈಜನ್ನು ಅಕ್ಕ ಇತ್ತಾಗ ಅಂಜಿ ಮಂಜಿ ಲಾಗ್ ಮತ್ತೆ ಏನು ಮಲ್ತನಲ್ಲಾ ದಿನ ಇತ್ತಲ್ಲ ಮಧ್ಯಾಹ್ನ ಮಟ್ಟ ಒಂಜ್ ಲಾಗ್ ಮಧ್ಯಾಹ್ನ ಅದಕ್ಕೆ ಒಂಜ್ ಲಾಗ್ ಇಂಚೆ ಮಲ್ಸನಾಲೆ ಬಟ್ ಏನು ಮನಸ್ತಿದ್ವಿ ಸೊ ಇತ್ತೆ ಏನು ರೆಡಿ ಅದು ಕುಳ್ಳ ನೈಟ್ ಅಂಚದ ಏನು ರೆಡಿ ಅದು ಕುಳ್ಳೆ ಬಟ್ ಓತಿದ್ವಿ ಓಡಿಟ್ಕೊಂಡ ದೇವಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗಬೇಕು ಅಂದ್ರೆ ಎಲ್ಲೆಕ್ಕ ಹೋಗ್ಲತ್ತ ಗುಲ್ತಗು ಅಂಚೆ ದೇವಸ್ಥಾನ ರೆಡಿ ಅದು ಕುಳ್ಳ ಬಟ್ ಬಳಸ ಬರೋನು ಅಂಚ ಮತ್ತೆ ಕತೆ ಬುಕ್ ಮಿನಿ ಲಾಗ್ ಒಂದು ಐನು ನಿಮಿಷದ ಲಾಗ್ ಮಲ್ತಾರೆ ಆ ಪುಣಪ್ಪಂದು ஸோ ஏன் நான் ஹோம் தூர் கொடுங்க ஏன்னு ஒன்ஜி ஹோம் தூரது வீடியோ பார்த்துக்குனா ஜி அந்த இல்ல அப்லோட் பார்த்திட்டு பார்த்து எங்களை இது மாத்திர அடிமட்ட மாத்திர கொஞ்சம் அந்த கொஞ்சி ரூம மாத்திர பாடாச்சு சதூர் டைம் தருவாக்கி பார்ட் அண்ட் பார்க்கணும் இது எங்களுக்கு இல்லை முப்பது வர்ஷ அது பைண்டிங் வந்து மித்த மத்த நான் அவு மைஸ்திர அவ அப்ப நேர் பதித்தி அந்திதா என்ன அக்கே அப்பாடா என்ன ட்ரெஸ் ஆல் பாடா எடுத்துக்க தாத்த അമ്മ ബൈ ആ ബൈ ഗൈസ് എങ്കിലിതടിയോ ആസ് കൊഞ്ചി ജാടി കൂട്ട ബർസവ എങ്കിലപ്പിതടിയൊക്കെ കൊള്ളവത്തൂറ് ഫുള്യല ബരക്കിതാടിയ കൊണ്ട ചൂട് ചേട്ടെ പാപ്പ ദേവരെ പാപ്പാലും വരസ ഒന്ന് കുട്ടി പോത്തു അക്ക മിക് പോകളപ്പായ് ഗായിസ് സ്റ്റ്രീറ്റ് ലൈറ്റ് ഭാര്യ കമ്മി അണ്ടോ അ സ്റ്റ്രീറ്റ് എന്തൊക്കെ നമ്മൾ റോഡോ అక్క పోపల్ పల్ పల్ నమకి డే ఎంత పోయిగా అప్పు సో నైట్ ఆండ్లో పోయి పొలి రెండు స్త్రీ వెంట దా బుళకించి జవాళ్ళు పవర్ అంటు గడి కడి పాత ఇంకొంచెం ఆజి నిమిషం అలాగే బోడత సంచు అల్ప అల్ప అంత పార్టీ అప్పుడు అందరం ఇప్పుడు అల్ప నేను పట్టి ఎందు అర్ధసాది ఎంట వర్స్సే వరం అవరు బర్స దాదా முலகத்தளி எி எங்களை ரோட சேஞ்ச் பண்ணிட்டா எங்களுக்கு போல எதிர் ரோடு அப்படி போன ஆபம் போறாரு எங்களை பட்டு வந்து அது போன ఆపిటా సీద పిరబాకెళ్ళ అలా ఎదుర్బాకెళ్ళ కోయార్ హాకుడు బట్ ఇంట్లో మూల ఐదు అవున సుత కీర్తి మోటార్స్ బారా కీర్తి సర్వీసెస్ అయితే ఎదురు అమ్మ ఎలా రోడ్ అంటేదా వెహికల్దెల జాస్తి పొక్తి ఉంటా ఇంకెలవల్ రోడ్ క్రాస్ మో జోరు బర్సదే ముక్కలు కంటిన్యూ అంటవ అద్యది நம்ம ஃபைனலி ரீச் ஆந்தி நான் அவ்வளோ அதே சனப்பா பக்கீத வனசு நைட்டு நைட் அல்ல பாட் ரேசி தான அப்படே இட்டேனாக தி திரோதின்னு அண்ட

ಒಂಜಿ ಮತ್ತು ಒಂಬತ್ತು ಮುಕ್ಕಾಲು ನನಗೆ ಐತದ ಗೋಬಿ ಮತ್ತು ಹೆಂಗೆ ವೀಡಿಯೋ ಅಂತಾರೆ ಆಯ್ತು ಸೊ ಒಂಬತ್ತು ಮುಕ್ಕಾ ನನಗೆ ರೀಚ್ ಆದಾಯ್ತು ಜಿರ್ಬೇ ರೆಡಿ ಮಂದಿ ಲಾಕ್ ಅನ್ ಇಡಗೆ ಏನು ಅನ್ಪಕಪ್ಪ ಅಂತ ಇತ್ತು ನಾಲ್ಕು ಐದು ನಿಮಿಷದ ಲಾಗ್ತದನಾ ಸೊ ಏನಂತಾಗಿ ಒಂದು ಲಾಕ್ ಬನ್ ಇಟ್ಟಾಗ ಏನು ಅಂತ ಲೇಟೆಸ್ಟ್ ಆಗಿತ್ತು ಮಂಜು ಲೈಕ್ ಅಂತ ಅಂತ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅನ್ಕೊಂಡು ನಮ್ಮ ಚಾನಲ್ ನೋಡಕ್ಕೆ ಹೋಗಿದ್ದೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ತೀವಿ ಓಕೆಂಥ ಬಾಯ್